Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான பல திரைப்படங்களை கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய மதிப்போட வலம் வரக்கூடிய இயக்குனர் மணிரத்னம். அவருக்குன்னு சினிமா துறையில் ஒரு நல்ல பேர் இன்னைக்கும் இருந்துட்டுருக்கு. ஆனாலும் பாருங்களேன், ஆரம்பத்தில் சினிமா மீது இவருக்கு ஆர்வம் இல்லாமலே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சினிமா துறையில் இவர் நுழைஞ்சாரு. இவருடைய முதல் படத்திலேயே இளையராஜாவை இசை அமைக்க வச்சாரு. அதுக்கு பிறகு பாருங்களேன், பகல் நிலவு என்கிற திரைப்படத்தின் மூலமா தன்னுடைய கோலிவுட் பயணத்தை மணிரத்னம் தொடங்குறாரு. அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா இளையராஜா தான் மியூசிக். தொடர்ச்சியா இதய கோவில், மௌனராகம், நாயகன், அக்னி நட்சத்திரம், கீதாஞ்சலி, அஞ்சலி மற்றும் தளபதின்ட்டு தொடர்ச்சியா 8 திரைப்படங்கள் இளையராஜாவோட பணியாற்றியிருக்கிறாரு மணிரத்னம். ஆனால் பாருங்களேன், 1992ஆம் ஆண்டு tamil சினிமாவிற்கு இசை ரூபத்தில் புதிய தென்றல் ஒன்று வீச தொடங்கிச்சு. ஆமாங்க, ஏ ரஹ்மானை பற்றி தான் நான் சொல்கிறேன். அதுவே இன்னைக்கு இசை புயலாகவும் மாறி இருக்குது. ஆமாம், ரோஜா திரைப்படத்தில் ஏ ரஹ்மானோட இணைந்த மணிரத்னம் அதுக்கு பிறகு 32 ஆண்டுகளை வேறு எந்த இசையமைப்பாளரிடமும் இவர் போகவே இல்லை. அதே நேரம் இளையராஜாவுடனும் அவர் எந்த திரைப்படத்திலையும் ஒர்க் பண்ணலை. ரோஜா தொடங்கி தக் லைஃப் திரைப்படம் வரைக்கும் அவர் ஏ ரஹ்மானோட பணியாற்றிட்டு வராரு. இந்நிலையில ஏன் இளையராஜாவோட திரைப்படங்களை நீங்க பணியாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசண்டாக ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு தெரியுமா? இளையராஜா மற்றும் ஏ ரஹ்மான் இவங்க 2 பேருமே இரு துருவங்கள். தங்களுடைய தொழிலில் அவங்கள போல நேர்த்தியான இசைக்கலைஞர்களை நம்மால் பார்க்கவே முடியாது. இளையராஜா என்று சொன்னால் ஜீனியஸ் என்று ஒரே வார்த்தையில சொல்லி முடிப்பேன். அதே நேரம் ஏ ரஹ்மான் தன்னுடைய இசை நுணுக்கங்களை ரொம்பவுமே உன்னிப்பாக கவனிப்பாரு. சின்ன சின்ன சத்தத்துக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு. இவங்க 2 பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சமான இசையமைப்பாளர்கள் தான். காலங்கள் மாற மாற ஏ ரஹ்மானின் இசைக்கு என்னுடைய திரைப்படங்கள் மாறிடுச்சு. மற்றபடி இளையராஜாவை வேண்டுமென்றே நான் திரைப்படத்திலேருந்து நிராகரிச்சு கிடையாது. எப்பவுமே என்னை பொறுத்த வரைக்கும் இளையராஜா ஒரு ஜீனியஸாகவே திகழ்றாரு. அவருக்கு இணை அவரே அப்படின்ட்டு மணிரத்னம் இளையராஜாவுக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறாரு.